அந்த காசு விஷயத்தில். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு நாளும் சுபுக நேரம் ஆன உடனே, காலை நேரத்தை அடைஞ்ச உடனே ரெண்டு மலக்கு எல்லாம் இறக்குறான். ரெண்டு மலக்குகள் அவர் டியூட்டி என்னன்னு கேட்டால் டெய்லி காலையில் இறங்குவாங்க. இறங்கி என்ன செய்வாங்கன்னா, துனியாவில் நின்று ஒரு துவா செய்வாங்க. துவா செஞ்சுட்டு மேலே போயிடுவாங்க, அவ்வளோதான். மறு அடுத்த நாள் காலையில் வருவாங்க. டெய்லி காலையில் ரெண்டு மலக்குகளை அனுப்பி மக்களுக்காக வேண்டி துவா செய்வது அவங்களுடைய டியூட்டி. அது என்ன துவா செய்வாங்களாம்? இப்போ யகூலு அஹதுஹுமா, ஒருத்தர் துவா செய்வாரா, அல்லாஹும்ம ஆத்தி முன்ஃபிகன் ஹலஃபன், எல்லாம் செலவு செய்கிறவனுக்கு அதுக்கு பிரதிபலனை கொடுத்து உலகத்தில் நீ கொடுத்துரு, பிரதி பிரதிபலனாக என்ன செய்கிற உலகத்திலேயே கொடுத்துரு என்று ஒருத்தர் கேட்பார். நீங்கள் செலவு செஞ்சானா அவனுக்கு நல்லபடியாக கொடு அப்படின்னு ஒரு மலக்கு துவா செய்வாராம். இன்னொரு மலக்கு என்ன செய்வார்னா, அல்லாஹும்ம ஆத்தி மும்சிக்கன் தலஃபன், செலவு செய்யாமல் இறுக்கி பிடிப்பவனுக்கு அவனுக்கு குறைத்து கொடு, அவனுக்கு கொடுப்பதில் குறைவு ஏற்படுத்துன்னு அவர் கேட்பாராம். அப்போ மலக்கு ரெண்டு மலக்கு அனுப்பி ஆளுக்கு ஒரு துவா செய்ய சொல்றான். அல்ல டெய்லி அல்லாவுடைய ஒரு துவா மலக்கு செய்கிறாங்க. யாருக்கு? கொடுப்பவனுக்கு அள்ளி கொடு, கொடுக்காமல் இருப்பவனுக்கு குறைச்சி கொடுன்னு கேட்பாங்களாம். அப்போ அந்த மலக்குகள் கொடு கேட்ப அனு அனுப்புறான் அல்ல அனுப்புறான் என்ன அர்த்தம்னா அல்ல ஏற்றுக்கிறான் அர்த்தம். இந்த மலக்கு கேட்கிறாருன்னு சொன்னா போய் கேளுன்னு தானே சொல்றான். அப்போ இப்படி தான் அல்ல டிசைட் பண்ணுவான்னு அர்த்தம். இவர் கேட்பாருன்ற அர்த்தத்தை விட என்ன பண்ணணும், அல்லாவுடைய முடிவு அதுதான்.